அண்ணாமலை விஜயாவுக்கு பதில் மீனாக்கிட்டையும் முத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. அதை பார்த்துட்டு மீனா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் மாமா அவங்களுக்காக மன்னிப்பு கேட்குறீங்க, இது என்ன அவங்க என்னை அவமானப்படுத்துறது என்ன புதுசாக, எப்பவும் தான் அவமானப்படுத்துகிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாரு முத்து, என்ன பண்ணுறாரு, மாடிக்கு அழைச்சிட்டு வர்றாரு. அதாவது சுருதி, மீனா, முத்து மூணு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் இவ்வளவு அவமானப்படுத்தக்கூடாது என்னை அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, நீங்கள் ஆரம்பத்திலேயே அவங்கள வந்து அவமானப்படுத்தும் போதெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்க, அப்போவே நீங்கள் வந்து அவங்கள திருப்பி பேசியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க இந்த அளவுக்கு உங்களை வந்து இது பண்ணியிருக்க மாட்டாங்க, அவமானப்படுத்தியிருக்க மாட்டாங்க, உங்களை கேவலப்படுத்தியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. முத்து சுருதி கிட்ட கேட்குறாரு, ஏன் பழக்குரல் எங்கள் அம்மா வந்து உன்னை மீனா பேசுகிற மாதிரி பேசியிருந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நான் என்ன சும்மா விட்டுட்டு தேடுவேன்னா அதுக்கு அதுக்கு தக்க பதிலளி கொடுத்துருப்பேன் முத்து அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ சொல்கிறார் முத்து, பாத்தியா மீனா, நீ என்னைக்கு வந்து அடங்கி அடங்கி போனியோ அவங்களுக்கு, அதனால தான் உன்னை வந்து இவங்க இந்த தூரத்துக்கு உன்னை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இனிமேல் நீ அடங்கி போவாதே அவங்களுக்கு, அவங்க எது சொன்னாலும் நீ கேட்கக்கூடாது. மற்ற ரெண்டு மருமகளும் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நீ இரு, நீ வந்து அந்த கெத்தை காமிச்சா தான் அவங்க திருந்துவாங்க அப்படிங்கிறாங்க. இதோட இவங்க என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க விஜயா. அங்கே வந்து சுருதியோட அம்மா பார்த்தோன்னே, என்ன சம்மந்தி இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால், கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். ஆமாம், என்ன உங்கள் கையில் வளையலை காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், உங்களை பார்த்தா வயசான மாதிரி இருக்குது வளையல் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தான் வயசாகிடுச்சு சுருதி அம்மா சொல்லும் போது, இங்கே பாருங்கள் நீங்கள் மூணு மருமக எடுத்துட்டீங்க, நான் ஒரு பொண்ணு தான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசிட்டு போகிறாங்க. இங்கே வந்து அண்ணாமலை அப்படியே உட்காந்துருக்காரு. விஜயா வருது. விஜயா வந்தோன்னா அண்ணாமலை எந்திரிச்சு போயிடுறாரு. அப்போ வா விஜயா மனசுக்குள்ளேயே நினச்சிக்குது, உங்களுக்கு அவ்வளவு இருந்தால் எனக்கு எவ்வளவு இருக்கும், நான் பேசவே மாட்டேன் உங்ககிட்ட அப்படிங்குது. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது வந்து மீனா மீனான்னு கூப்பிடுது விஜயா. அவங்க ஏன்னு கேட்காம இருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, ஏன் உனக்கு வந்து நான் கூப்பிட்றது காதில் விழுவலையா, நம்ம அலட்சியமாக இருக்கிற அப்படிங்கும்போது, ஏன் உங்களுக்கு இன்னும் ரெண்டு மருமக இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் இது பண்ணுங்க, கேளுங்க, நான் மட்டும் இல்லை, என்னுடைய சமைக்கிற வேலை நான் சமைச்சு முடிச்சிட்டேன், உங்களுக்கு தண்ணி மொண்டு கொடுக்கறது, டீ கொடுக்கறது, இதெல்லாம் வந்து உங்கள் ரெண்டு மருமகளையும் கேளுங்க, எனக்கும் வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனா பூ எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ இவளுக்கு திமிரை பற்றியா ரோஹிணி எவ்வளோ பேசுகிறா, நீ போய் எனக்கு தண்ணி கொண்டு வாமா ரோஹிணி அப்படிங்கும்போது, இங்கே தான் நிற்கிறீங்க அத்தை, நீங்கள் இங்கேயே எடுத்து குடிங்க நீங்கள் தண்ணியை, நீங்கள் என்ன அங்கே உட்காந்துருந்தா பரவாயில்ல நான் கொண்டு வந்து கொடுக்கலாம், பக்கத்துலேயே தானே தண்ணி இருக்குது, எடுத்து குடிங்க அப்படிங்கிறாங்க ரோஹிணி. அதுக்கு கேட்குறாங்க விஜயா, என்ன ரோஹிணி உனக்கு திமிர் வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. திமிர்லாம் இல்லை ஒன்று ஆண்டி, நீங்கள் கேட்டீங்க நான் பதில் சொன்னேன், நான் என்ன மீனாவா நீங்கள் தண்ணின்னு கேட்டோன்னா பணிவாக கொண்டு கொடுக்குறதுக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சுருதி கேட்குறாங்க, நீங்கள் தண்ணி தானே கேட்டீங்க, அது யார் கொடுத்தா என்ன, நான் வேணா கொண்டு வந்து தருவேன். நீ வேணாம்மா, நீ வேணாம்மா, நீ போம்மா, நீ வேலைக்கு போ, நீ ரோஹிணியோட அதிகம் சம்பாதிக்கிற, நீ வேலைக்கு போ அப்படிங்கிறாங்க. அப்போ ரோஹிணிக்கு வந்து மூஞ்சி ஒரு மாதிரி போயிடுது, நான் அதிகம் சம்பாதிக்கிறாளாவா, நானும் தான் நிறையா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, சாயந்தரம் சீக்கிரம் வந்துடு, எனக்கு வந்து சாப்பாடெல்லாம் நீ தான் வைக்கணும்.